கடலோட ஆழத்தை அளந்து பார்க்கலான்னு உள்ள போன யாரும் உயிரோட திரும்ப வரல. டைட்டானிக் கப்பல்ல இருந்து கிருஷ்ணர் வாழ்ந்த நகரம் வரைக்கும் கடலுக்கடியில தான் இருக்கிறதா சொல்றாங்க. ஏன் இந்த டீப் சீயை பார்த்து இவ்வளோ பயம்? இதுக்கு ஏன் இவ்வளோ ஹைப் இருக்கு? வாங்க வீடியோக்குள்ள போலாம். டைட்டானிக் கப்பலை கண்டுபிடிக்கிற முயற்சியில கடலுக்கடியில டைட்டன் சப்மர்சிபிள் சுக்குநூறா உடைஞ்சதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவும் பதிமூணாயிரம் அடி ஆழத்துல வச்சு. ஆனா கடலோட இருபத்தி ஏழாயிரம் அடி ஆழத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஸ்னெயில் ஃபிஷ் மட்டும் எப்படி வாழுது? இந்த ஸ்னெயில் ஃபிஷ் உலகின் மிக வலிமையான உயிரினமா பார்க்கப்படுது. ஒரு யானை கூட்டத்தையோ இல்ல கனமான லாரிகளையோ இல்ல ஒரு ட்ரெயின் இன்ஜினையோ இந்த மீன் மேல நிக்க விட்டா கூட அதோட அழுத்தத்தை தாங்குற அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த மீன். பசிபிக் பெருங்கடல்ல இருக்கும் காம் தீவுல இருந்து முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தென்மேற்கு பகுதிக்கு போனோம் அப்படின்னா கடலின் ஒரு பயங்கரமான பகுதி வரும். அதுக்கு கீழே தான் உலகின் மிக ஆழமான பாயிண்ட் இருக்கு. இதை தான் நம்ம மரைனா ட்ரெஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம். மரைனா ட்ரெஞ்ச் கடலுக்கு அடியில படிஞ்சிருக்கக்கூடிய கிரசட் படிவ அமைப்பு. இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளமும் அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் அகலமும் கொண்டது. இந்த பள்ளம் காரணமா இந்த கடல் பகுதி திடீர்னு உலகத்தோட மிக கனமான பகுதி அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த ட்ரெஞ்சில மிக ஆழமான டீப் அப்படின்னா சேலஞ்சர் டீப்பை சொல்லுவோம். கடல் மட்டத்துல இருந்து சுமார் முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூறு அடி ஆழத்துல இது இருக்கு. இந்த இடம் தான் உலகின் மிக குறைவா ஆராய்ச்சி பண்ணப்பட்ட இடமாவும் இருக்கு. இந்த இடத்துக்கு கிரீன் பாதாள உலகின் கடவுளான ஹேடஸின் பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆழத்துல ஆபத்தான இருள், உணவு பற்றாக்குறை மற்றும் எலும்பை முறிக்கிற அளவுக்கு கனமான அழுத்தம் காரணமா எந்த ஒரு உயிரினத்தாலையும் இங்க சர்வே பண்றதுக்கு சாத்தியமே இல்ல. ஒரு காலத்துல மனிதர்கள் ஹேடல் சோனை அடையவே முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா பத்தொன்பதாம் நூற்றாண்டுல நடந்த ஒரு சம்பவம் மொத்த எண்ணத்தையும் எல்லாருக்கும் மாத்திச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல ஹெச் எம் எஸ் சேலஞ்சர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கப்பல்ல நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. அந்த கப்பலோட ஆய்வாளர்கள் எல்லாருமே கனமான எப்படியாவது ஆழமான அந்த பகுதியை கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு கிளம்புனாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைஞ்சதுக்கு அப்புறமா கயிறுல ஒரு எடையை கட்டி அப்படியே கடல்ல வீசியிருக்காங்க. கயிறு எவ்வளவு தூரம் போய் தரையை தட்டுதோ அப்ப நம்ம ஆழத்தை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா கயிறு உள்ள போய்கிட்டே இருக்கு. கயிறு தீர்ந்ததுதான் மிச்சம், ஆழத்தை அது அடையவே இல்லை. கடலோட ஆழத்துக்கு போறதுக்கு முன்னாடியே கயிறு முடிஞ்சு போனதுனால இந்த தகவல் உலகம் முழுக்க இருக்க எல்லா கடல் ஆய்வாளர்களுக்கும் போச்சு. மரைனா ட்ரெஞ்ச் கடலோட ஆழமான பகுதின்னு தெரிஞ்சது மட்டும் போதாது, அங்க அப்படி என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்க எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. அதனாலேயே பலரும் கடலுக்கு அடியில போக ஆரம்பிச்சாங்க. ஆனா மரைனா ட்ரெஞ்சை யாராலையும் பக்கத்துல கூட நெருங்க முடியல. அந்த மரைனா ட்ரெஞ்சும் பக்கத்துல வர அனுமதிக்கல. எண்பத்தி அஞ்சு ஆண்டுகள் கழிச்சு தான் சேலஞ்சர் டீப்பே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ரெண்டு ஆட்கள் ஜாக்கஸ் பிகார்ட், டான் வால்ஷ் இவங்க ரெண்டு பேர் தான் எப்படியாவது மரைனா ட்ரெஞ்சுக்கு போகணும்னு நினைச்சாங்க. கடுமையான அஞ்சு மணி நேரம் பயணத்துக்கு அப்புறமா கடலோட ஆழத்துக்கு இவங்க போயிருக்காங்க. அந்த ஆழத்துல உள்ள நீர் அழுத்தம் கடல் மட்டத்தை விட ஆயிரம் மடங்கு அதிகமா இருந்திருக்கு. ஸ்விம் பண்ணிட்டு போனோம் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம எலும்ப அனகொண்டா பாம்பு முறிச்சு அப்படியே உடம்ப கசக்கிற மாதிரி இந்த ஆழத்துல உள்ள தண்ணீர் நமக்கு பண்ணி விட்டுரும். இந்த டிராவல் பண்றதுக்கு நீர்மூழ்கி கப்பல்ல இவங்க போனாங்க. கீழே போக போக அழுத்தம் காரணமா ஃப்ரண்ட்ல இருந்த கிளாஸ் அழுத்தம் தாங்க முடியாம விரிசல் விழ ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ சேலஞ்சர் டீப் இதுக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மொத்தமா சுக்குநூறா உடைஞ்சிருக்கும். சரியா அவங்க கீழே இருபது நிமிஷம் மட்டும்தான் இருந்தாங்க. அந்த இருபது நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கிளாஸ் வேற பிரேக் ஆக தொடங்கிச்சா. ஸோ பயத்துல அவங்க மேல வந்துட்டாங்க. ஒருவேளை மேல வரல அப்படின்னா ரெண்டு பேரும் அங்க ஸ்பாட் அவுட் ஆயிருப்பாங்க. மேல வந்ததுக்கு அப்புறமா அவங்க சொன்ன சில விஷயங்கள் இந்த உலகத்தையே ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. இந்த விஞ்ஞான உலகத்திலையும் இது சாத்தியமா அப்படின்னு எல்லாருமே வியந்து பார்த்தாங்க. எஸ், கீழே அவங்க பார்த்தது, அதுவும் முப்பத்தாறாயிரத்தி இருநூறு அடி ஆழத்துல அவங்க பார்த்தது ஒரு உயிரை. எப்படி ஒரு உயிரினத்தால இவ்வளோ ஆழத்துல வாழ முடியுதுன்னு யாராலையுமே நம்ப முடியல. இந்த ஆழம் முப்பத்தாறாயிரத்தி இருநூறு அடி. இதோட ஆழத்தை இன்னும் விவரிக்கணும் அப்படின்னா Eiffel Tower, Petronas oil platform, உலகின் மிக உயரமான பில்டிங்னு சொல்லப்படக்கூடிய புர்ஜ் கலிஃபா, இது எல்லாத்தையும் ஒன்னா இந்த மரைனா ட்ரெஞ்சுக்குள்ள வச்சா கூட இதோட ஆழத்தை நம்மளால எட்ட முடியாது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த உலகத்தோட மிக உயரமான சிகரமான மவுண்ட் எவரெஸ்ட்டை கூட இந்த மரைனா ட்ரெஞ்சுக்குள்ள நம்மளால அடக்க முடியும். அந்த அளவுக்கு இது ஆழமானது. இந்த ரெண்டு பேர் பண்ண ஒரு பயணம் ஒரு புது குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எப்படி ஒரு உயிரினத்தால அங்க வாழ முடியும்? சூரிய ஒளி கிடையாது, ஆக்சிஜன் சுத்தமா கிடையாது. அந்த இடத்துல போய் ஆராய்ச்சி பண்றது சாத்தியமற்ற விஷயம். சோ அங்க மீன்கள் வாழ்ந்தாலும் அதை எப்படி நம்மளால போய் ஆராய்ச்சி பண்ண முடியும்? மனிதர்களால வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஜப்பான் என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கைகோ அப்படின்ற ஒரு ரோபோட்டிக் நீர்மூழ்கியை உருவாக்குனாங்க. இதுக்கு கைகோ மிஷன் அப்படின்ற பெயரையும் வச்சாங்க. இந்த ரோபோட்டை சேலஞ்சர் டீப்புக்கு அனுப்புனாங்க. அங்கிருந்து இந்த ரோபோட் சில சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணிட்டு மேலே வந்துச்சு. அந்த சாம்பிள்ஸை சோதனை பண்ணியிருக்காங்க. கடலோட அடிப்பகுதியில நிறைய பாக்டீரியாஸ் நிறைஞ்சிருக்கதை கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரியான பாக்டீரியாவை இதுவரை விஞ்ஞானிகள் பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறமா லேப்ல டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிருக்கு இந்த பாக்டீரியாஸ் எல்லாமே ரொம்பவும் கனமான அழுத்தத்தை தாங்கக்கூடியது. இந்த பாக்டீரியாஸ் மூலமா தான் ஆழமான கடல்ல உயிர் சாத்தியம் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த பாக்டீரியாஸ் எல்லாமே பாறைகள்ல இருக்கக்கூடிய மினரல்ஸ், கார்பன் டை ஆக்சைடை அப்படியே உறிஞ்சி கெமிக்கல் ப்ராசஸ் மூலமா எனர்ஜியாவும் ஆக்சிஜனாவும் உற்பத்தியை பண்ணுது. இதை தான் நம்ம ஹீமோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது மூலமா உற்பத்தியாகக்கூடிய எனர்ஜி தான் அங்க வாழக்கூடிய உயிரினங்களுக்கு எனர்ஜி சோர்ஸா மாறுது. மரைனா ட்ரெஞ்சில் ஸ்னெயில் ஃபிஷ் மட்டும் இல்ல, இதை தள்ளி சில உயிரினங்களும் வாழ்ந்துட்டு வருது. இந்த கடலோட ஆழத்துக்கு இதை தவிர மனிதர்களால போகவே வாய்ப்பே இல்லை. அதனாலதான் இன்னும் நம்மளால மரைனா ட்ரெஞ்சை ஃபுல்லா ஆராய்ச்சி பண்ணவே முடியல. இந்த ஸ்னெயில் ஃபிஷ் கிட்டத்தட்ட பன்னெண்டு இன்ச்சு நீளமும் மூணு இன்ச்சு திக்னஸோட இருக்கும். இதை விட மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா இந்த ஸ்னெயில் ஃபிஷ் ஒவ்வொரு செகண்டும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோ எடையை தாங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதே ஒரு சாதாரண மனுஷனால இவ்வளோ அழுத்தத்தை கண்டிப்பா கடலுக்கு அடியில தாங்கவே முடியாது. இதனாலதான் நம்ம மனிதர்கள் வெறும் நீர்மூழ்கி கப்பலால மட்டும்தான் இதுக்குள்ள போறாங்க, தனியா போய் ஆராய்ச்சி பண்ணவே முடியாது. இதனாலதான் இந்த உலகத்திலேயே ரொம்ப குறைவா ஆராய்ச்சி பண்ணப்பட்ட இடமா இந்த மரைனா ட்ரெஞ்ச் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.